செல்லதுரை ஐயா அவர்கள், அவர்களை பற்றி ரொம்ப உயர்வாக நம்முடைய தலைவர் முகிலையார் அவர்கள் சொன்னார்கள். அவர் அவங்க ஊர்க்காரர், அதனால் அவருடைய பற்றி எல்லாம் நல்லா தெரியும். தெரிஞ்சவங்க பாராட்டுறது தான் உண்மையான பாராட்டு. ஆக அப்படிப்பட்ட சிறந்த ஒரு அறிஞர் மீண்டும் ஆபிரகாம் லிங்கனை எந்த கோணத்தில் திருவள்ளுவரோடு ஒப்பிட்டு சொல்லுகிறார் என்பதை நாம் கேட்கலாம்.
தாயே தமிழே உயிரே உன்னை வணங்கி தொடங்குகிறேன் என்னுரையே இந்த ஆய்வு கட்டுரையை. அடியேனையும் ஒரு பொருட்டாக மதித்து உலக சாதனை மாநாட்டில் கட்டுரை சமர்ப்பிக்க நல் வாய்ப்பினை நல்கிய அன்பிற்கும் பண்பிற்கும் சொந்தக்காரர் முகிலை ராஜபாண்டியனார் அவர்களை வணங்கி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் கூறிக்கொள்கிறேன். இங்கே இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, நிகழ்வினை கேட்டு கொண்டிருக்கின்ற அன்பு தமிழ் சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்கி மகிழ்கிறேன். இங்கே நாம் திருக்குறள் ஒரு வாழ்வியல் நூல், இது அனைவரும் அறிந்ததே. வான்புகழ் வள்ளுவன் வழங்கிய வாழ்வியல் கோட்பாட்டிற்கு ஏற்ப வாழ்ந்து வாழ்வில் வெற்றி பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து புகழ் அடைந்தவர் அப்ரஹாம் லிங்கன். அவருடைய வாழ்க்கை நம்முடைய திருக்குறளுக்கு ஏற்ப அமைந்திருக்கிறது என்பதை நிறுவுவதே இந்த ஆய்வு கட்டுரையின் நோக்கம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற பாரதியின் கூற்றிற்கிணங்க உலகின் மிக அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூலாகவும், உலக மக்களை திரும்பி பார்க்க வைத்த நூலாகவும், உலக மக்களே புகழ்ந்து கொள்ளும் நூலாகவும் திருக்குறள் விளங்குகிறது. திருவள்ளுவர் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எழுதி வைத்த கருத்துக்கள் இன்றும் உலக மக்கள் அனைவருக்கும் பொருந்துகின்ற வகையிலே இருக்கின்றது. அது அதில் நம்முடைய அப்ரஹாம் லிங்கன் மேனாட்டு அறிஞர்கள் எண்ணற்ற அறிஞர்களுக்கு பொருந்துகின்றது. அதிலும் அப்ரஹாம் லிங்கனுக்கு மிகச் சிறப்பாக பொருந்தி வருகிறது.
அந்த வகையில் அமெரிக்காவின் பதினாறாவது குடியரசுத் தலைவர் அப்ரஹாம் லிங்கனுடைய வாழ்க்கையோடு திருவள்ளுவருடைய அந்த திருக்குறள் மிகவும் ஒன்றி போகிறது. சுமார் இருநூறு இருநூறு ஆண்டுகளுக்கு முன் மண் குடிசையில் மரவெட்டும் தொழிலாளியின் மகனாக பிறந்தவர் அப்ரஹாம் லிங்கன். பள்ளியில் படிக்க வசதி இல்லை. ஏழு வயதில் கூலி வேலை செய்ய தொடங்கினார். ஆறு வயதில் மூன்று கிலோமீட்டர் நடந்து ஒன்றாம் வகுப்பு படித்தார். இவர் தம் இளமை காலத்தில் அமெரிக்காவின் நிற வெறியர்களால் நீக்ரோக்கள் அடிமைகளாய் ஊமைகளாய் ஆக்கப்பட்டு கைகளிலும் கால்களிலும் விலங்குகள் பூட்டப்பட்டு ஆடு மாடுகளைப் போன்று சந்தையில் கொண்டு வந்து விற்கப்படுவது கண்டு அதிர்ச்சியும் அளவற்ற வேதனையும் அடைந்தார். அந்த அடிமைகள் பால் கொண்ட அன்பும் கருணையும் கண்ணீர் விட்டு கலங்கினார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்களில் பூசல் தரும் என்ற குறளுக்கு அங்கே அவர் வாழ்ந்திருக்கிறார். கல்வி சிறு வயதில் அவரது தாயார் இரவல் புத்தகங்களை வாங்கி கொடுத்து படிப்பில் ஆர்வம் ஊட்டினார். பைபிள், ஷேக்ஸ்பியரின் இலக்கியங்கள் போன்ற எண்ணற்ற நூல்களை கற்று தேர்ச்சி பெற்றார். பின்பு சட்ட நூல்களை கற்று சட்ட அறிஞராக பணியாற்றினார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற வள்ளுவன் ஐயன் வள்ளுவரின் குறளுக்கு ஏற்ப கற்க வேண்டிய நூல்களையெல்லாம் கற்று அதன்படி ஒழுகத் தொடங்கினார். இல்வாழ்க்கை. அழகா அழகான முகத்தோற்றம் இல்லாத லிங்கன் எளிமையான உடைகளையே அணிந்திருப்பார். தன்னை எந்த பெண்ணும் காதலிக்க மாட்டாள் என்றே நினைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. மணப்பெண் மேரி டாட், வயது இருபத்தி ஒன்று. மணமகன் அப்ரஹாம் லிங்கன், வயது முப்பத்தி மூன்று. வழக்கறிஞர் பணி, வருமானம் குறைவு. மேரி சிக்கனமாகவும் பொறுமையாகவும் குடும்பத்தை நடத்தி வந்தார். இங்கு வள்ளுவர் குறள்படி அவர்கள் குடும்பம் வாழ்ந்திருக்கிறது. ஆகாறு அளவீட்டியதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை என்ற குறளுக்கு இலக்கணமாக அவருடைய மனைவி அந்த குடும்பத்தை நடத்தி சென்றார்கள். நாளடைவில் வழக்கறிஞர் தொழிலில் வருமானம் கூடியது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளுக்கு ஏற்ப அவரது இல்லம் இல்லறம் சிறப்பாக நடைபெற்றது. நான்கு குழந்தைகளுக்கு தந்தையானார். லிங்கனும் மனைவி மக்களும் அன்பாக அந்த வாழ்க்கையை நடத்தினார்கள். அரசியல் வாழ்க்கை.
லிங்கன் அரசியல் வாழ்க்கை ஏற்ற தாழ்வோடு சென்றது. அவரது வாழ்வில் தோல்விகள் பல தொடர்ந்தாலும் மனம் தளராது போராடி லட்சியத்தை வென்றெடுத்தார். அவரிடம் சொத்து இல்லை என்றாலும் உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃதில்லார் உடையது உடையாரர் மாற்று மற்ற என்ற வான்புகழ் வள்ளுவனின் குரலுக்கு ஏற்ப அவருடைய சொத்து விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் கடின உழைப்பும் அது அவருக்கு பெரிய சொத்தாக விளங்கின. அப்ரஹாம் லிங்கன் சந்தித்த தோல்விகள் எட்டு தோல்விகளை சந்தித்திருக்கிறார். ஒவ்வொன்றையும் விளக்குவதற்கு நேரம் இல்லை. ஆக எட்டு தோல்விகளை சந்தித்திருக்கிறார். இறுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் துணை குடியரசுத் தலைவராக முடியாமல் தோற்று அத்தனை தோல்விகளையும் இடர்பாடுகளையும் சந்தித்த லிங்கன் ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை என்னும் வான்புகழ் வள்ளுவனின் குரலுக்கு ஏற்ப மனம் தளராமல் போராடி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டில் அமெரிக்க ஐக்கிய அமெரிக்காவின் பதினாறாவது குடியரசுத் தலைவராக வெற்றி பெற்று வாழ்வில் உயர்ந்தார். வழக்கறிஞர் பணி, அவருடைய வழக்கறிஞர் பணி ரொம்ப வாய்மையாகவும் தூய்மையாகவும் இருந்தது. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல் என்ற வள்ளுவனின் வாக்குப்படி ஆபிரகாம் லிங்கன் நேர்மையாக நேர்மையான வழக்கறிஞராக திகழ்ந்தார். எவ்வளவு வருமானம் வருவதாக இருந்தாலும் பொய் வழக்கு என்று தெரிந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நியாயமான வழக்குகளில் வாதாடி வெற்றி பெற்றார். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் என்ற குரலுக்கு ஏற்ப ஒரு வழக்கில் எத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் நியாயமானது எனின் அதை ஏற்றுக்கொள்ளுவார். கடுமையாக உழைத்து நுட்பமான அறிவு திறனுடன் வாதிட்டு வெற்றி கண்டார். காசே வாங்காமல் பல ஏழைகளுக்காக வாதாடி வெற்றி வெற்றி பெற்று கொடுத்திருக்கிறார். அதனால் லிங்கன் நேர்மையும் மனிதாபிமானமும் பிரபலமாயின. மக்கள் உள்ளத்தில் இடம் பிடித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசியலுக்கு அப்பாற்பட்ட வக்கீலாக விளங்கினார். வாய்மை, பொய்யாமை அன்ன புகழில்லை, எய்யாமை எல்லா அறமும் தரும் என்று அந்த குரலுக்கு ஏற்ப தன் மனதிலும் செயலிலும் பொய்யாமை இல்லாமல் வாழ்ந்தார். அது அவருக்கு மிகச் சிறந்த புகழை கொடுத்தது. அவரை ஒருமுறை கட்சி மேலிடம் அரசியல் செலவிற்காக இருநூறு டாலர்களை கொடுத்திருந்தது. தேர்தல் பிரச்சாரம் முடிந்து அலுவலகத்திற்கு வந்தவர் அந்த மேசையின் மீது மீதமுள்ள பணங்களை எல்லாம் அப்படி வைத்திருக்கிறார், டாலர்களை. கூட அவரோடு உடன் தேர்தல் பணியாற்றியவர்கள், ஏன் இவ்வளவு அதிகமான தொகை மீதம் வந்திருக்கிறது, ஒழுங்காக செலவு செய்யவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு, தேர்தலில் பணம் ரொம்ப செலவாகவில்லை, என்னுடைய குதிரையில் ஏறித்தான் பிரச்சாரத்திற்கு சென்றேன், நண்பர்கள் வீட்டில்தான் உணவருந்தினேன், சில விவசாயிகள் மட்டும் மது வாங்கித்தர சொன்னார்கள், அதனால் கொஞ்சம் பணம் செலவு ஆகியது என்று சொன்னார். அந்த அளவுக்கு அவர் நேர்மையாக வாய்மையாக உழைத்திருக்கிறார். நம்முடைய வள்ளுவர் வழி வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருந்த அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட பர்னட் என்பவருக்கு ஆதரவாக லிங்கன் மூன்று மாதம் பிரச்சாரம் செய்தார். தங்கு தடையற்ற நீரோட்டம் போல் உணர்ச்சி வயப்பட்டு கம்பீரமாக கணீர் குரலில் பேசினார். அடுத்த குடியரசுத் தேர்தலில் லிங்கன் நிறுத்தப்படுவதற்கு அது ஒரு காரணமானது. சுழல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல் வல்லன் யாருக்கும் அரிது என்னும் குரலுக்கு ஏற்ப அவர் அந்த தேர்தலிலே நண்பனுக்காக பிரச்சாரம் செய்தார். இளமையில் கண்ட கனவு, இரண்டு கருத்தை சொல்லி இளமையில் கண்ட கனவு. சந்தையில் நீக்ரோக்கள் ஏலம் விட்டு கூவி கூவி விற்பனை செய்வதைக் கண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஓர் பதினெட்டு வயசு இளைஞன் நேரில் பார்த்து அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தார். அப்போதே அந்த மாபெரும் கொடுமையை ஒழித்தே தீர வேண்டும் என்று மனதில் உறுதி பூண்டார். அப்போது படிப்போ பண வசதியோ இல்லை. அடிமைகளின் விடுதலைக்காக பாடுபட்டார். நிறைய படித்தார், சட்டம் படித்தார், வக்கீலானார், அரசியலில் குதித்தார். பல தோல்விகளை சந்தித்தார். தோல்வியைக் கண்டு துவண்டு விடவில்லை, முயற்சி செய்தார் செய்தார். இறுதியில் அமெரிக்காவின் குடியரசு தலைவரானார். அப்போது வடமாநிலம் தென் மாநிலம் என்று பிரிந்து உள்நாட்டு போர் ஏற்பட்டது. ஆனாலும் அவர் தன்னுடைய மனதில் எடுத்த அந்த அடிமை ஒழிப்பு என்ற உறுதியை விடவில்லை. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறின் என்னும் குரலுக்கு இலக்கணமாக திகழ்ந்தார். மக்களை மட்டுமே நம்பினார் அப்ரஹாம் லிங்கன். லிங்கனை எதிர்த்தவர்கள் பணபலத்தாலும் படைபலத்தாலும் பதவியின் துணையாலும் வெற்றி பெற்று விடலாம் என எண்ணினர். இறுதியில் அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க குடியரசுத் தலைவராக வெற்றி பெற்றார். அவரது மாளிகையின் முன் அவரது ஆதரவாளர்கள் பெருந்திரளாக கூடினர். மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர்.
ஒரு முறை இறுதி கட்டத்துக்கு வந்துச்சு. மக்களாட்சி தத்துவம், அதாவது துன்பம் உறவரினும் செய்க துணிவு ஆற்றி இன்பம் பயக்கும் வினை என்ற வள்ளுவரின் வாக்குப்படி அரச பரம்பரையினர் பிரபுக்கள் ஆட்சிக்கு வர முடியும் என்ற கருத்தினை உடைத்தெறிந்து மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சியே மக்களாட்சி எனப்படும் என்ற மக்களாட்சி தத்துவத்தை உலகிற்கு பறைசாற்றினார். மக்களை நல்வழிப்படுத்தவே சட்டங்கள், மக்களுக்காகவே சட்டம், சட்டத்திற்காக மக்கள் அல்ல. நாடு பிரிந்தால் பகைமை வளரும், யாருக்கும் நன்மை கிடைக்காது, மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். மக்களின் தேவைக்குத்தான் சட்டம், அதில் ஏதேனும் கோளாறு என்றால் திருத்தவும் மக்களுக்கு உரிமை உண்டு என்று அப்ரஹாம் லிங்கன் முழங்கினார். இருப்பினும் அவர் ஒவ்வொரு புத்தாண்டிலும் வாஷிங்டன் நகர பொதுமக்களை வெள்ளை மாளிகைக்கு சென்று, வாஷிங்டன் மக்கள் அந்த வெள்ளை மாளிகைக்கு சென்று குடியரசுத் தலைவரை கண்டு வாழ்த்து பெறுவார்கள். அதை போல ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி ஒன்னில் நகர பொதுமக்கள் வெள்ளை மாளிகையில் திரண்டனர். அப்ரஹாம் லிங்கன் அவர்களை கைகுலுக்கி வரவேற்றார். அதன் பின்னர் மக்களின் முன்னிலையில் அடிமை ஒழிப்பு சட்டத்தில் கையெழுத்து இட்டார். அமெரிக்காவின் முப்பத்தெட்டு லட்சம் நீக்ரோக்களையும் அவர்களின் வருங்கால சந்ததிகளையும் மனிதர்களாகிய மாற்றிய ஒப்பற்ற ஒரு புனித செயலை அவர் செய்தார். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்ற குறளுக்கு இலக்கணமாக அங்கு திகழ்ந்தார். அப்ரஹாம் லிங்கன் மிகச்சிறந்த மனிதநேயம் மிக்கவர். அப்ரஹாம் லிங்கன் நீதி தவறாத தலைவர். அதனால்தான் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் என்ற வான்புகழ் வள்ளுவரின் குறளுக்கு ஏற்ப நீதி தவறாமல் ஆட்சி செய்து மக்களுக்கு பாதுகாவலனாக அவர் விளங்கினார். மனுக்குல நாகரிகத்துக்கு முரண்பாடான அடிமைத்தலையை அகற்றுவதில் அப்ரஹாம் லிங்கன் என்ற தனி மனிதனின் பங்கு அளவிட முடியாதது. எல்லோரும் செய்கிறார்கள், நாமும் செய்துவிட்டு போகிறோம் அல்லது கண்டுகொள்ளாமல் இருப்போம் என்று லிங்கன் நினைத்திருந்தால் அவர் சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்க முடியாது. கருப்பினத்தவருக்கு சுதந்திரத்தை சுதந்திரத்தை பெற்று தந்திருக்க முடியாது. அமெரிக்கா ஒரு சுதந்திர தேசம் என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர் அப்ரஹாம் லிங்கன். அமெரிக்க வரலாற்றில் அப்ரஹாம் லிங்கனை போல் ஒட்டுமொத்த மக்களின் மனதிலும் குடியேறிய ஒரு தலைவன் வேறு யாரும் இல்லை என்றால் அது மிகையாகாது. தோன்றி புகழோடு தோன்றுக, அத்திலார் தோன்றி தோன்றாமை நன்று என்பதற்கு ஏற்ப அவர் வாழ் ஒரு அவருடைய வாழ்க்கை அமைந்தது. ஆய-, பதினாலு நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்து அன்று புனித வெள்ளி. அப்ரஹாம் லிங்கன் மனைவியுடன் நாடகம் பார்த்து கொண்டிருந்தார். ஜான் பூத் என்ற சதிகாரன் அவரை துப்பாக்கியால் சுட்டு கொன்றுவிட்டார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெள்ளை மாளிகைக்கு ஓடி விரைந்து வந்தனர். அப்ரஹாம் லிங்கனின் சடலத்தை பார்த்து கதறி அழுதனர். இது அவருடைய வாழ்க்கையை சுருக்கமாக மொத்தமாக இங்கே நான் ஆய்வுக்கு எடுத்திருக்கிறேன். இதில் ஒப்பீடு எதுவும் வள்ளுவர் குறள்படி வாழ்வாங்கு வாழ்ந்து வாழ்ந்தவர், அதுதான் இதனுடைய முக்கிய நோக்கம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயா நம்முடைய முகிலை ராசபாண்டியனார் அவர்களுக்கு இந்த என்னுடைய அடியனுடைய பொன்னாடையை போர்த்தி அழகு பார்க்கிறேன்.
ஆபிரகாம் லிங்கனும் என்ற தலைப்பில் மிகச்சிறந்த ஆய்வுரையை வழங்கிய கவிஞர், எழுத்தாளர், ஆசிரியர் முல்லை செல்லத்துரை அவர்களுக்கு டாக்டர் மோசஸ் மைக்கேல் ஃபேரடே அவர்கள் பயனாடை, திருக்குறள் தென்றல் விருது ஆகியவற்றை வழங்குகிறார்.
ஆபிரகாம் லிங்கனும் என்ற தலைப்பில் மிகச்சிறந்த ஆய்வுரையை வழங்கிய கவிஞர், எழுத்தாளர், ஆசிரியர் முல்லை செல்லத்துரை அவர்களுக்கு டாக்டர் மோசஸ் மைக்கேல் ஃபேரடே அவர்கள் பயனாடை, திருக்குறள் தென்றல் விருது ஆகியவற்றை வழங்குகிறார்.
அன்பர்களே, நம்முடைய முல்லை செல்லத்துரை ஐயா அவர்கள் முல்லை போல மனம் வீசுகிற நல்ல கருத்துக்களை நம் மனத்தில் பதித்து அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அதில் ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, ஆபிரகாம் லிங்கனுடைய வாழ்க்கை எனக்கு மிகவும் பிடித்த, என்னை பாதித்த வாழ்க்கை. நான் திருச்சபைகளில் அருளுரை செய்யும் போதும் சரி, மற்ற பொதுவான மாணவர்களுக்கு பேசும்போதும் சரி, அடிக்கடி ஆபிரகாம் லிங்கனைத்தான் நான் மேற்கோள் காட்டுவேன். இப்போ ரெண்டு ஆபிரகாம் லிங்கனை பற்றி ரெண்டு பேரும் பேச கேட்டோம். முதல்ல பேசினவங்க ஆபிரகாம் லிங்கனுடைய அந்த கவிதைகள், அவருடைய எழுத்துக்களை திருவள்ளுவரோட ஒப்பிட்டாங்க. ஆனால் ஐயா வந்து ஆபிரகாம் லிங்கனுடைய வாழ்வை திருவள்ளுவரோடு ஒப்பிட்டார். லிங்கனுடைய வாக்குகளும் வள்ளுவருடைய வாக்குகளும் ஒத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, லிங்கனாருடைய வாழ்வும் வள்ளுவருடைய வாக்கோடு ஒத்திருக்கிறது. எவ்வளவு சிறப்பு பாருங்க. ஆபிரகாம் லிங்கன் ஓயாம படிச்சுக்கிட்டே இருப்பாராம். ஒரு மே ஒரு ஒரு ரெண்டு மேற்கோள் மட்டும் சொல்றேன். என்னுடைய நிறைவுரையில கூட அந்த நேரத்தை எடுத்து சுருக்கி கொள்ளலாம். அவரு யாரை கேட்டாலும் வழக்கமா அமெரிக்காவில் முதல் குடியரசுத் தலைவர் ஆபிரகாம் லிங்கன் தான் நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனா அவர் பதினாறாவது குடியரசுத் தலைவர். ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் யாருன்னா ஜார்ஜ் வாஷிங்டன். அவர் பேரால தான் அந்த தலைநகரம் வாஷிங்டன். நான் வாஷிங்டன் டிசிக்கு உறவினர்கள் இருக்காங்க, பல முறை போயிருக்கேன். ஆனா இவரைத்தான் எல்லாரும் ஆபிரகாம் லிங்கனை தான் தலைவர்னு பதினாறாவது தலைவர் நினைச்சுக்குவாங்க. அவரு குடியரசுத் தலைவர் ஆன பிறகும் எந்நேரம் படித்து கொண்டே இருப்பாராம். அப்போ ஒரு தடவை ஒரு பத்திரிகை நிருபர் கொஞ்சம் எரிச்சலாகி கூட கேட்டானா, ஏங்க எப்ப பாரு படிச்சுக்கிட்டே இருக்கீங்களே. அது ஆங்கிலத்தில் அவன் என்ன கேட்டான்னா, you are always learning, now that you have earned a life for you, why you are still learning? இப்போதான் உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்துருச்சே, இன்னும் என்னத்துக்கு படிச்சுக்கிட்டே கிடக்குறீங்கன்னு. அவர் அதுக்கு சொன்னாரா, I am still learning to know how to live this life if ever I if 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 I have ever earned it. உண்மையிலேயே நான் ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைத்திருந்தால், கிடைத்திருக்கு என்று நீ சொல்லுகிறாய், இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று படித்துக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை கிடைக்கிறதுக்காக படிக்கிறது இல்லை, வாழ்க்கை கிடைச்ச பிறகு அந்த வாழ்க்கை எப்படி வாழணுங்கிறதுக்காக படிக்கணும். ப்ரொஃபஸர் ஆகிறதுக்காக படித்தா போதாது, ப்ரொஃபஸர் ஆகிட்ட பிறகு எப்படி ப்ரொஃபஸராக இருக்கணும்னு படிக்கணும். என் எதிரில் என் மாணவர் ரசல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். என் மாணவர்களுக்கெல்லாம் அதான் சொல்கிறேன், நான் கடைசி ரிட்டையர் ஆன பிறகும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். எப்படி ஒரு சிறந்த ப்ரொஃபஸராக, துறைத் தலைவராக இருக்க வேண்டும் என்று நாம் படிக்க வேண்டும். அதைத்தான் ஆபிரகாம் லிங்கன் வாழ்க்கை சொல்லுகிறார். அவருடைய தாயாரால் உருவாக்கப்பட்டவர் அவர். ஒரு முறை அவர் சொன்னார், no man is poor if he has a godly mother. கடவுள் பக்தியுள்ள ஒரு அர்ப்பணிப்புள்ள தாய் மட்டும் நமக்கு கிடைத்து விட்டால் யாருமே ஏழை இல்லை. ஏன்னா அவர் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர், தான் ரொம்ப அழகா இல்லைன்னு யோசிக்கிறவர். ஒரு சின்ன குழந்தை கிருத வளர்த்துக்கு சொன்னா ஐயா கட்டுரைன்னு எழுதியிருக்காங்க, கிருத வளர்த்துக்கிட்டார். எனக்கு யாரு, என்னை யாரு காதலிக்க போறான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். ஒரு அம்மா காதலிச்சு அவரை விரும்பி அவரை விட வயதில் பத்து வயதோ எட்டு வயதோ குறைந்தவர்கள் திருமணம் செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மகான்கள் இந்த நம்ம உலக அரசியலில் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு போகிற போக்கு நமக்கு தெரியும். ஆனால் நல்ல முன்மாதிரிகளை பின்பற்றுவோம். இந்த ஆய்வரங்கில் சிறப்பான உரையை வழங்கிய முல்லை ஐயாவுக்கு நெஞ்சங்கனிந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் உரித்தாக்குகிறேன். இப்போ நம்ம அமர்வருடைய நிறைவுக்கு வந்துட்டோம். நம்ம மனமெல்லாம் நிறைய வைத்தவர் இப்போ கொஞ்ச நேரம் நம் காதெல்லாம் நிறைய வைக்க வருகிறார். அவர் அவருடைய கட்டுரை முகிலையார் வந்து பிரான்சிஸ் பேக்கன் என்கிற சிறந்த கட்டுரை ஆசிரியரை வள்ளுவ பெருந்தகையோடு ஒப்பிட போறார். பேக்கன்னா எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது புக்ஸ் ஃபார் அவர். சில மணி நேரம் படிப்பதற்கான நூல்களும் உண்டு, என்றென்றும் வாழ்வில் படித்துக்கொண்டே இருக்க வேண்டிய நூல்களும் உண்டு. அது அப்படிப்பட்ட ஒரு நூல் திருக்குறள். பெர்னாட் ஷா கடைசியில் சொன்னாராம், அவர் வயசு அவரே நிறைய நூல் எழுதினவர். நம்ம நம்ம ஊரில் கூட தாயுமானவர் நினைக்கிறேன், கற்பனவும் இனி அமையும் அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் சொல்லிட்டாங்க, இனிமேல் படிக்க முடியாது. பெர்னாட் ஷா சொன்னாரா, இப்போ ரொம்ப வயசாயிடுச்சு, தொண்ணூறு வயசுக்கு மேலே, இனிமேல் புஸ்தகம்லாம் நான் படிக்க முடியாது. அந்த காலத்தில் என்ன ஆடியோ இந்த டெக்னாலஜியாக இருந்தது. அவர் சொன்னார், ரெண்டே ரெண்டு புக்கு தான் படிக்கிறேன், ஷேக்ஸ்பியர் புத்தகம் படிக்கிறேன், பைபிள் படிக்கிறேன், இது எனக்கு போதும்னு சொன்னார். அப்படி பிரான்சிஸ் பேக்கன் என்னாலும் படிக்க வேண்டிய நூல்கள், சில காலம் படிக்க வேண்டிய நூல்கள் என்று வகுத்து தந்த பேக்கனுடைய கட்டுரைகள் உலக இலக்கியத்தில் ஒரு ஒளிமிக்க வழிகாட்டும் நட்சத்திரங்கள். அந்த கட்டுரைகளை ஆழமாக படித்து முகிலை யார கூட திருவள்ளுவரோடு ஒப்பிட போறார். ஒரே ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு நிறுத்துறேன். நான் முதல்ல நானே கட்டுரை இதுக்கு கொடுக்கலான்னு யோசிச்சு அவரோட பேசி கொண்டிருந்தேன். எனக்கு ஃபோனில் என்ன சொன்னார் தெரியுங்களா? பேக்கனுடைய கட்டுரையோட ஒப்பிட்டுடுங்க ஃபாரடே அப்படின்னு சொன்னார். அப்புறம் எனக்கு பல வேலைகளாச்சு. அப்புறம் எங்கே இதுக்கு வர்றது, நான் தான் திருக்குறள் மைய உறுப்பினராச்சே, நான் எங்கே வர்றதுன்னு சொல்லி சொல்லி விட்டுட்டேன், வரல. சரி, நீங்கள் கட்டுரையாளராக வரலன்னா அமர்வு தலைவராவது நீங்கள் வர்றீங்க, வந்து நடத்தி கொடுக்குறீங்கன்னாரு. சரி, இங்கே வந்து தான் தெரியுது எனக்கு என்ன தலைப்பு கொடுத்தாரோ அந்த தலைப்பில் அவரே எழுதியிருக்காரு. நீ செய்கிறியா இல்லை நீ செய்யலைன்னா நான் செய்கிறேனா அப்படின்னு நிரூபித்து காட்டியிருக்காரு. அவர் பேச்சை கொஞ்ச நேரம் கேட்கலாம்.
தலைநகர்.